100 ரூபா ஒரு ஆளுக்கு. 5 வயசுக்குள்ள பையனுக்கும் டிக்கெட் எடுக்கணும் தானா, தம்பிக்கும் டிக்கெட் எடுத்தாச்சு. 5 வயசு உள்ளார இருந்தால் டிக்கெட் எடுக்க வேணாம். இந்த ரோப் கார் வணக்கம் தமிழ் கடவுள் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிறது வேலூர் பக்கத்தில் உள்ள ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள சோளிங்கர் மலைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். சோளிங்கர் ஊரில் இப்போ யோக நரசிம்மராக அமைந்திருக்கக்கூடிய அழகிய பெருமாள் கோயிலை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். மிகப்பெரிய மலை இது. இந்த பெரிய மலைப்பாதையை கடந்து 1306 படிகள் கடந்து மேலே வழியாக போனோம்னா நம்ம அழகிய தரிசனத்தை பார்க்கலாம். இந்த மலை படி வழியாக போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் ஆகும் சாமி பார்க்கறதுக்கு. ஆனால் இப்போ நம்ம கவர்மெண்ட் மூலிமா 6 மாத காலத்துக்கு முன்னாடி அழகிய ரோப்கார் சேவை தொடங்கப்பட்டிருக்குங்க. இந்த ரோப்கார் சேவையை பயன்படுத்தி நம்ம ஒரு 5 நிமிட பயணத்தில் நம்ம அழகாக வந்து சாமியை போய் சூப்பராக வந்து தரிசிக்க போகிறோம். இந்த ரோப்கார் பயணத்தை பற்றியும் இந்த பயணத்தை பற்றியும் இந்த தல வரலாறை பற்றியும் நம்ம இதில் நம்ம வீடியோவில் பேசிகிட்டே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அற்புதமான தரிசனம். ஒரு 24 நிமிடங்கள் மட்டும் இந்த மலையில் இருந்தால் மிகப்பெரிய அதிசயம் நடக்குது. அந்த அதிசயம் என்னங்கிறதுக்கும் இந்த வீடியோவிலேயே ஃபாலோ பண்ணி நீங்கள் பாருங்கள். நம்ம இப்போ கம்பி வட ஊர்த்தி வழியாக நம்ம மேலே சாமியை பார்க்க மேலே நம்ம போவோம் வாங்க. இந்த ரோப்கார் சேவை பார்த்தீங்கன்னா தினமும் காலம்பரை 8:30 மணிலேருந்து துவங்குதுங்க. அதே மாதிரி சாயந்தரம் 5 மணியோட முடிவடைக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு 100 ரூபா வீதம் கட்டணம் வசூலிக்கிறாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு 5 வயது உட்பட்ட குழந்தைங்களுக்கு கட்டணம் கிடையாது. 5 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு கட்டாயமாக 100 ரூபாய் கட்டணம் வந்து வசூலிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விழா காலங்களையும் சனி ஞாயிறு போன்ற விடுமுறை நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கெல்லாம் வந்து ஆரம்பிச்சிடுறாங்க இந்த சேவையை. ஒரு 4 ரோப் கார் வந்து வச்சுருக்காங்க இவங்க. ஒரு 4 ட்ராக்கும் வச்சுருக்காங்க. அது மாதிரி பயணிகள்லாம் அமர்றதுக்காக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இடம் வசதி வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. சேர் வசதியிலேருந்து இங்கேயே வந்து ரெஸ்ட் ரூம் வசதியிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப க்ளீனாக அமைச்சு கொடுத்து மக்களுக்கு எந்த வித தொந்தரவும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. ரொம்ப நீட்டாகவும் க்ளீனாகவும் இருக்குது. அப்போ நம்ம பயணத்தை வந்து நம்ம தொடங்குகிறோம். அற்புதமான பயணம் இது. நம்ம மேலே போய் சாமியை பார்க்கலாம் வாங்க.
இப்போ பெரிய மலைக்கு போயிட்டுருக்கோம். Sholinghur யோக நரசிம்மர் பெருமாளை பார்க்க போயிட்டுருக்கோம். ரோப் காரில் வந்துட்டுருக்கோம். 100 ரூபா ஒரு ஆளுக்கு. 5 வயசுக்குள்ள பையனுக்கும் டிக்கெட் எடுக்கணும் தானா, தம்பிக்கும் டிக்கெட் எடுத்தாச்சு. 5 வயசு உள்ளார இருந்தால் டிக்கெட் எடுக்க வேணாம். இந்த ரோப் கார் சேவை பார்த்தீங்கன்னா காலம்பரை 8 மணிலேருந்து ஆரம்பிச்சிருது காலம்பரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் லீவு ஞாயிற்றுக்கிழமைன்னு பார்த்தீங்கன்னா காலம்பரை 7 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 இது இருக்குது, 4 ட்ராக் இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லை. எத்தனை பேர் கூட்டம் வந்தால் கூட இங்கே அழகாக போய் பார்த்துட்டு வரலாம் சாமியை. போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மலையெல்லாம் ரசிக்கிற சீன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ரொம்ப ரம்மியமாக இருக்குது பார்க்குறதுக்கு, அழகாக இருக்குது. இப்போ ரோப் காரில் இப்போ தான் போகிறோம். போன வாட்டி வரும்போது படி ஏறி தான் போனோம். 1306 படி. ஆனால் ரோப் காரில் போனால் ஒரு 5 நிமிஷம்லாம் போயிடலாம். ஆனால் நம்ம ரோப் காரில் போய் சாமியை பார்க்க போகிறோம். மேலே உள்ளவர் யோக நரசிம்மர், அம்மா பேர் வந்து அமிர்தவல்லி தாயார். அவங்கள பார்க்கறதுக்காக நம்ம போயிட்டுருக்கோம். பார்த்துக்கிட்டு அப்புறம் திரும்பி நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். சப்த ரிஷிகளில் ஒன்றவரான விஸ்வாமித்திரர் கொஞ்ச நேரம் இங்கே வந்து தவம் பண்ணதுக்கே அவருக்கு பார்த்தீங்கன்னா பிரம்ம ரிஷி பட்டம் கிடைக்கிது. அதே மாதிரி மனிதர் ஒவ்வொரு 24 நிமிஷம் அந்த கோயிலில் இருந்தாலே முக்தி அளிக்கக்கூடிய வரப்பிரசாதியாக இந்த வந்து நரசிம்மர் வந்து திகழ்றாரு. தல வரலாறும் அப்படி தான் தோணுது. மனிதர் ஒவ்வொருத்தரும் 24 நிமிஷம் அந்த மலையில் இருந்தாலே கேட்கக்கூடிய வரப்பிரசாதியாக வந்து திகழ்றாப்புல. அது மட்டும் இல்லாமல் ஒரு கோயிலுக்கு போனால் நம்ம காணிக்கை செலுத்துகிறோம், உண்டியலில் பணம் போடுறோம், மொட்டை அடிக்கிறோம், நிவேதனம் பண்ணுறோம். ஆனால் இந்த நரசிம்மரை நீங்கள் வந்து வெறும்னா வந்து பார்த்தாலே போதும், கையெடுத்து கும்பிட்டு பார்த்து தரிசித்தாலே போதும், நீங்கள் கேட்குற வரத்தையும் கேட்காத வரத்தையும் அள்ளி கிடக்கூடிய வரப்பிரசாதியாக அவர் திகழ்றாப்புல. கிட்ட நம்ம மேலே நெருங்கிட்டோம். மேலே போயிட்டு இன்னும் நிறைய விஷயங்களை உங்களை பகிர்ந்துக்கிறேன். ரோப்கார் பயணம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப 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 மகிழ்ச்சியான ஒரு பயணமாக இருக்குது இங்கே. ஏன்னா மலைகளுக்கு மேலே போகும்போது மேலேருந்து பார்க்கும்போது கீழே உள்ள இடம்லாம் ரொம்ப சின்னதாக தெரியுது. நம்ம மேலேருந்து நம்ம ஆன்மீக மூலியமாக பார்த்தோம்னா மலைக்கு மேலே போய் பெருமாளை பார்த்துட்டு நம்ம இது கீழே பார்த்தோம்னு வச்சிங்கன்னா நம்ம பிரச்சனைகள்லாம் எவ்வளோ பெருசாக வந்தால் கூட அதோட சின்ன துகளை தான் தெரியுது பார்த்தீங்களா. அதுதான் வந்து ஆன்மீகத்தில் உள்ள மிகப்பெரிய ஒரு தத்துவமே. அதான் நம்ம வந்து ஆன்மீகம் மூலியமாக எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம எளிதாக வந்து அடையலாம். ஒரு எனர்ஜி வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கிது பார்த்தீங்களா. அதுதான் வந்து இந்த தெய்வத்தோட அனுக்கிரகம் அப்படிம்பாங்க. நம்ம மேலே வந்து அனுக்கிரக மூர்த்தியாக உள்ள யோகாச்சல மூர்த்தியாக உள்ள பெருமாளை நோக்கி மேலே மலைக்கு மேலே வந்துட்டோம். சுற்றி பிரகாரத்தை பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே தங்க தேரும் உள்ள சாமிக்கு இருக்குது. விழாக்காலங்களில் கண்டிப்பாக அந்த தங்கத்தேரில் பெருமாளை வந்து இந்த திருவீதி உலா இங்கே மேலேயே உள்ள பிரகாரத்திலே வராப்புல. இங்கேயும் பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து யோக நிஷ்டையில் தாங்க இருக்காப்புல. மக்கள் வரும்போது மட்டும்தான் அந்த சன்னதியை வந்து திறந்து காமிக்கிறாங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா அமிர்தவல்லி தாயார், மகாலட்சுமி தாயாரா தாமரை மலர் மேலே அமர்ந்த திருக்கோலத்தில் மிகவும் அற்புதமான திருக்கோலத்தில் நம்மளுக்கு காட்சி தராங்க. அடுத்து நம்ம யோகா நரசிம்மரை பார்க்க யோக நரசிம்மர் சன்னதிக்கு போகிறோம். சின்ன ஒரு பல்லக்கு வச்சுருக்காங்க. சுவாமி திருவீதி உலா வர்றதுக்காக விழாக்காலங்களுக்காக இந்த பல்லக்கு யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து ஒரு சின்ன சுற்றுப்பிரகாரத்தை கடந்து போனோம்னா யோக நரசிம்மரை இதோ கதவு திறந்து உள்ளே போய் பார்க்க போகிறோம். மிகவும் ஒரு அற்புதமான தரிசனங்க. யோக நரசிம்மர் யோக நிஷ்டையில் அழகாக ரெண்டு காலையும் மடக்கிக்கிட்டு யோக முத்திரையை காமிச்சிக்கிட்டு சாலக்கிராம மாலையும் கையில் வச்சுட்டு நமக்கு என்ன வரம் கேட்குறோமோ அந்த வரத்தை உடனே அளிக்கக்கூடிய வரப்பிரசாதியாக இங்கே திகழ்றாப்புல. வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த அற்புதமான பயணத்தை, சோளிங்கர் பயணத்தை வாழ்க்கையில் மறக்கவே முடியாதும்பாங்க. நீங்கள் எல்லாருமே வாங்க, தமிழ் கடவுள் சேனல் மூலியமாக உங்கள் எல்லாருக்குமே இந்த சோளிங்கர் பெருமாளோட அருள் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் வந்து அந்த யோக நரசிம்மரை வேண்டிப்போம். 108 திவ்யதேசங்களில் 65வதா திவ்யதேசமாக போற்றப்படுறது தான் இந்த Sholinghur YOGA NARASIMHA பெருமாள் கோயிலுங்க. மிகவும் அற்புதமான ஒரு திவ்யதேசம் இது. இப்போ நம்ம சுவாமி பார்த்துட்டு அழகாக வந்து ரோப் காரில் கீழே நம்ம போய் போகிறோம். அடுத்து வந்து பல தல வரலாறை பற்றியும் பல அற்புதங்களையும் பற்றியும் நம்ம பேசிக்கிட்டே போவோம் அந்த ரோப் காரில். இப்போ நம்ம நரசிம்மரை பார்த்துட்டு வந்தாச்சு. ரொம்ப சிறப்பான ஒரு தரிசனங்க. அமிர்தவல்லி தாயார், யோக நரசிம்மர் ரெண்டு பேருமே பார்த்துட்டு இப்போ நம்ம ரிஞ்சு வழியாக கீழே ரோப்கார் வழியாக கீழே இறங்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு அருமையான தரிசனம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யோக நரசிம்மர் வந்து ஃபுல்லாகவே யோகத்திலே இருக்காப்புல. கார்த்திகை மாதம் மட்டும்தான் கண்ணை திறந்து பார்க்குறாப்புல. அதனால் கார்த்திகை மாதம் வர்ற எல்லா வெள்ளிக்கிழமையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இவருக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. அபிஷேகத்துக்கு சர்க்கரை, கல்கண்டு, பால் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னன்னாலும் நிவேதனமாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள பக்தர்கள்லாம் ஏவல், பில்லி, சூனியம் இதுலேருந்து பாதிப்பு உள்ளவங்க இதை வந்து தரிசித்தோம்னா எல்லாத்துலேயுமே இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு சுகமான வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. நல்லபடியாக இப்போ யோக நரசிம்மரை பார்த்து முடிச்சிட்டோம். நம்ம கீழே இப்போ போயிட்டுருக்கோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல யாத்திரையில் உங்களை பார்ப்போம். ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டி போன்ற பாதிப்புகளை உள்ளவங்கெல்லாம் இந்த சோளிங்கர் மலைக்கு தொடர்ந்து ஒரு 3 சனிக்கிழமைகள் வந்து மனதார வந்து இந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ணோம்னா உடனே வந்து அதுலேருந்து விடுபட்டு சகஜ நிலைமைக்கு, அற்புதமான நிலைமைக்கு அந்த பாதிப்புகள்லேருந்து நம்மளை வெளில கொண்டாந்துறத நம்ம கண்கூட இன்றைக்கும் வந்து பல பக்தர்கள் வந்து தொடர்ந்து சனிக்கிழமைகள் வந்து அவங்க பிரச்சனை நிவர்த்தியான பிறகு நெய்வேத்திய பொருட்களையும் அபிஷேக ஆலயம் செய்யறதை நம்ம கண்கூடாக பார்க்குறோம் இந்த கோயிலில். யோக நரசிம்மர் 600 அடி மலைக்கு மேலே அமைஞ்சிருக்கா. ரோப்காரோட வெயிட்டிங் ஹால், மிகப்பெரிய வெயிட்டிங் ஹால் கொடுத்துருக்காங்க. விழா காலத்துலேயும் சிறப்பு அபிஷேகம் நடக்கிற இடத்துலையும் நல்ல கூட்டம் நிரம்பி வழியும். இங்கே இந்த பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹாலுமே ரொம்பவுமே ரொம்ப நீட்டாக சுத்தமாக வச்சுருக்காங்க. இந்த யோக நரசிம்மரோட அருள் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிப்போம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அபிஷேகத்துக்கு வேட்டி, அதெல்லாம் பானகம் நிவேதனம் அப்படின்லாம் கொடுத்தோம்னா எதிரிகளோட தொல்லையிலேருந்து நம்ம மீளலாம். அது மாதிரி திருமண தடை அப்படின்னு சொல்லிட்டு தொழிலில் பிரச்சனை எது இருந்தாலும் எதிரிகளை வெல்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனையுமே நீக்கக்கூடிய மிகப்பெரிய வரசப்பிரசாதியாக இந்த யோக நரசிம்மர் திகழ்றாப்புல. இந்த யோக நரசிம்மர் யோக நிலையில் இருந்துட்டு சாலக்கிராம மாலையை கையில் வச்சிருக்காப்புல. அது ஒரு மிகப்பெரிய விசேஷம். அது மட்டும் இல்லாமல் சங்கு சக்கரம் ரெண்டையுமே கையில் தாங்கிட்டு யோக நிலையில காட்சி தரக்கூடிய அற்புதமான திருக்கோலத்தை நீங்கள் எல்லாருமே கண்டு ரசித்து இந்த யோக நரசிம்மர் அருளை பெறணும்னு நம்ம தமிழ் சோழ சேனல் மூலியமாக நம்ம வேண்டிக்கிறோம்.
வீடியோவை சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எப்பவும் வேணும். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.